இந்த 2026ல் இவங்க மாதிரி யாரெல்லாம் வம்பிழுக்க போறாங்க?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வம்பிழுத்து வாயை கொடுத்து பயங்கரமாக வந்துட்டு பஞ்சாயத்து பண்ண போகிறாங்க. இவங்க பேசுகிற பேச்சால் எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக கடைசியில் நன்மையில் தான் முடிய போகுது. அதனால் இந்த அரசியலும் சரி, இப்போ இருக்கிற கால சூழலையும் சரி, இந்த மாதிரி நெகட்டிவாக பேசி அப்படியே டெவலப் பண்ணி அங்கேயும் இங்கேயும் அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். இவங்க மற்றவங்களுக்கும் துன்பத்தை கொடுப்பாங்க. விளாக்ஸ் பண்ணுற பேர் வழிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற அட்டகாசம் வந்துட்டு அநியாயத்துக்கு இருக்கும். அது எந்த பிளாக்ஸாக இருந்தாலும் சரிதான், வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க. டீல் பண்ணுற விதமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நக்கல் நையாண்டியாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க இந்த கும்பராசிக்காரங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி. ஜென்மத்திலே கேது, 7ல் ராகு, 8ல் சனி, அஷ்டமத்து சனி. அதாவது வாண்டடாக போய் வண்டியில் போய் நானே போய் ஏறுவேன், தலைகளாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு இவங்களே போய் குதிப்பாங்க. எப்படி குதிப்பாங்க அப்படின்னா, நாட்டுக்கு நல்லது பண்ணுறேன் பேர் வழின்னு சொல்லி போட்டு இருக்கிற ரகசியத்தை எல்லாம் வெளிப்படுத்திட்டே வருவாங்க. நானா அப்படியா, போன மாதம் அப்படியா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுனது இவருக்கே மறந்து போகும். இவர் சாதாரணமாக பேசினா செய்தி, ஆனால் மற்றவங்க கேட்டு அதை அப்படியே வதந்தியாக மாற்றிடுவாங்க. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்று நல்லதுக்காக பேச போய் அதை அவன் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களை ஒரு மாங்கு மாங்குன்னு வாங்கிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க.